Tonnerre என்ற ஊரில் சாந்த் பியர் என்ற தேவாலயத்துக்கு சென்றிருந்த போது அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்த இந்த ஓவியங்களை தான் நான் இப்போ காணொளிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். மிக அழகான ஓவியங்களாயும் தத்ரூபமான ஓவியங்களாயும் இவை இருந்தது. மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சியை தந்தது. அதனாலேயே அவை அனைத்தையுமே நான் காணொளிப்படுத்தி கொண்டு வந்தேன். நான் ஒவ்வொரு ஓவியங்களும் ஒவ்வொரு வடிவமாக இருந்தது. ஒவ்வொன்றும் ஒவ்வொருவரால் வரையப்பட்டது. இந்த கோவிலை மீள அமைக்கிறதுக்காக பணம் சேகரித்து கொண்டிருக்கும் பொழுது தங்களுடைய ஓவியங்களை விற்று அதை பணமாக கொடுக்கிறதுக்கு முன் வந்திருக்கிறார்கள் இந்த ஓவியர்கள். மிக அழகான ஓவியங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதை பேசி நின்றன. இயற்கையை அதிகமாக பயன்படுத்தி வரையப்பட்ட ஓவியங்கள் தான் என்னால் இங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது. பல ஓவியங்கள் அந்த Tonnerre ஊரில் இருக்கிற கிணறு, ஏரி, பறவைகள், விலங்குகள், பூக்கள் என்று சொல்லி மிக அழகாக வரையப்பட்டிருந்தன. அத்தனையும் ஒவ்வொரு கதை பேசிக் கொண்டிருந்தன. உண்மையில் ஓவியம் என்பது மிக அழகு. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம் என்று ஒரு பெண்ணை ஓவியத்துக்கு நிகராக சும்மாவா கண்ணதாசன் வர்ணித்து விட்டு சென்றிருக்கிறார். உண்மையில் கலைகளில் ஓவியம் மிக அழகான கலைதான். ஆனால் கண் பார்வை அற்றவர்களால் மட்டும் ரசிக்க முடியாத ஒரு கலை. கண் பார்வை கொண்ட எங்களுக்கு இந்த கலைகளை பார்த்து ரசிப்பதுதான் இன்பம். உண்மையில் அதற்கு இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும். இவ்வளவு அழகான ஓவியங்களை எல்லாம் பார்த்து ரசிக்கிறதுக்கு எங்களுக்கு கண்களை கொடுத்திருக்கிறாரே அந்த இறைவன் என்று சொல்லி இறைவனுக்கும் நன்றி கூற வேண்டிய நேரம்தான் இது. உங்களுக்கு இந்த ஓவியங்கள் எப்படியான கதைகளை பேசிக் கொண்டிருக்கின்றன? உங்களுடைய மனதிலும் இந்த ஓவியங்கள் இடம் பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த ஓவியங்களை பார்த்து மகிழுங்கள். இன்னொரு காணொளியில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Priya Lavane. நன்றி, வணக்கம்.